ورحمة الله تعالى وبركاته. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. இந்த மாமன்றத்திலே எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நபிமார்கள் அல்லாஹ்விற்கு காட்டிய அப்தியத். இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி இந்த உலகத்தில் ஒரு எத்தனையோ கோடி நபிமார்கள் வந்தார்கள். அவர்கள் அனைவரும் அல்லாஹ்விற்கு அப்தியத்தாக தான் வாழ்ந்து காட்டினார்கள். அது அனைத்தையும் இங்கே பேச முடியாது. அதுல சில நபிமார்களை பற்றி மட்டும் சொல்றேன். முதலாவதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஷைத்தான்ட்ட அல்லாஹ் கேட்டான், ஷைத்தானே ஏன் நீ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்யல அப்படின்னு கேட்டான். அதுக்கு ஷைத்தான் என்ன சொன்னான், பபிமா அகுவைத்தனி, நீ தான் அல்லாஹ் என்னை கெடுத்துட்ட, நான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால அல்லாஹ் வந்து அவனை தண்டிச்சு சொர்க்கத்துல இருந்தவனை பூமிக்கு அனுப்பிச்சிட்டான். இதுவே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட அல்லாஹ் கேட்குறான், நான் உங்களை அந்த பழத்துக்கிட்ட போக வேணான்டானே, ஏன் அந்த பழத்தை போய் சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அந்த பாவத்தை அவங்க மேல போட்டுக்கிட்டாங்க. யா அல்லாஹ் தெரியாம நான் பண்ணிட்டேன், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு அந்த பாவத்தை அவங்க மேல போட்டுக்கிட்டாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ரெண்டாவது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹலீலுல்லா, அல்லாஹ்ட்ட பேசக்கூடியவங்களா இருந்தாங்க. அவங்க அல்லாஹ் அவர்களை சோதிக்கணும்னு என்ன பண்ணா, அவர்களை நம்ரூது வந்து அவங்கள நெருப்புல போடணும்னு முடிவு பண்ணிட்டான். நெருப்புல போடணும்னு முடிவு பண்ண உடனே இந்த மலக்குமார்கள்லாம் அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, அல்லாஹ் உன்னுடைய நபி நெருப்புல போட போறாங்க யா அல்லாஹ், அவர்களை காப்பாத்தியா அல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்லிடுறான், நீங்களே அதை போய் அவங்கள்ட்ட கேளுங்க அப்படின்றான். அதுக்கு மலக்குமார்கள்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்து கேட்குறாங்க, நபி அவர்களே உங்களை நெருப்புல போட போறாங்க, நாங்க அந்த நெருப்பை ஒரு ஊது ஊதிடுறோம், அங்க இருக்கிற மக்கள் அனைத்து மேலும் அனைத்து மேலும் பட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்னை படைச்ச ரப்பு என்னை பார்த்துட்டு இருக்கிறான், அல்லாஹ் என்னை காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறமேட்டுக்கு அல்லாஹ் அவங்களுடைய அப்தியத்தை பார்த்து அல்லாஹ் அவர்களுக்கு அந்த நெருப்பை பார்த்து கட்டளையிடுறான், குல்னா யாரு குல்னா யானா ருக்கூனி பர்தம் ஓ அலா இப்ராஹிம், இப்ராஹிம் நெருப்பே நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு குளுமையானதா ஆயிரு அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த நெருப்பை பார்த்து கட்டளையிடுறான். அது மட்டும் இல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் ஒரு விஷயத்துல ஒரு விஷயத்துல வந்து அல்லாஹ் அப்தியத்தை அவங்கள சோதிக்கல, பல விஷயமா சோதிச்சான். ரெண்டாவது என்ன, அவருடைய மகனை அறுக்கும்படி கட்டளையிட்டான். மகனை அறுக்கும் பொழுது மகனை அறுக்கும் பொழுது அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒத்துக்கிட்டாங்க. அவருடைய தாயார்ட்ட ஷைத்தான் போய் சொல்றான். அவங்களுடைய தாயார்ட்ட ஷைத்தான் போய் சொல்றான், உங்களுடைய பையனை அறுக்க போறாங்க அப்படின்னு சொல்றான் சொல்றான் ஷைத்தான். அதுக்கு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய உத்தரவை அவங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ஷைத்தான் அவங்க மகன்கிட்ட போய் சொல்றான், உன்னை அறுக்க போறாங்க அப்படின்றான் ஷைத்தான். அதுக்கு வந்து அவங்க இது அல்லாஹ்வுடைய உத்தரவு, என்னை வெட்டட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் அல்லாஹ்வுக்கு அப்தியத்தா இல்லை, அவர்கள் குடும்பமே அவர் அல்லாஹ்விற்கு அப்தியத்தாகத்தான் வாழ்ந்துருந்துச்சு. இன்னொரு சமயத்துல அல்லாஹ் வந்து அவருடைய மனைவி பிள்ளை பிறந்த குழந்தை அப்பதான் பிறந்துச்சு, அந்த குழந்தையும் அவங்களுடைய மனைவியும் நடு காட்டுல போய் விட்டு வர சொல்றான் அல்லாஹ். அவங்களும் சரி போய் விட்டுருவோன்னு விட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் விட்டுட்டு அவர்கள்ட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல அப்படியே திரும்பி வராங்க. அப்ப அவங்க மனைவி கேட்குறாங்க, இது அல்லாஹ்வுடைய உத்தரவான்னு கேட்குறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆமா இது அல்லாஹ்வுடைய உத்தரவுன்றாங்க. அப்படி சொன்ன உடனே இது அல்லாஹ்வுடைய உத்தரவா இருந்தா நாங்க இங்கேயே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கிறாங்க. இப்படி அல்லாஹ்வுக்கு அப்தியத்தை அவங்க குடும்பமே வாழ்ந்து காட்டுச்சு. மட்டும் இல்ல, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் செல்வந்தரா வாழ்ந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு நிறைய வாரிசுகள்லாம் இருந்தது. அல்லாஹ் இவங்களை சோதிக்கணும்னு என்ன பண்ணா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய செல்வத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டான். அவங்களுக்கு நிறைய மாடு, நிறைய பெரிய வீடுலாம் இருந்துச்சு. ஒரு மலையை கொண்டு காற்றை கொண்டு அவங்க வீடு ஃபுல்லுத்தையும் அழிச்சிட்டான். அப்புறம் அவர்களுக்கு ஒரு கொப்பளம் தந்தான் உடல்ல. அந்த கொப்பளம் சீல் வச்சு உடம்பு ஃபுல்லாக பரவி அந்த இது கொப்பளத்துலேருந்து புழு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி புழு வந்து வந்து முகம்லாம் வந்துருச்சு. முகம்லாம் வந்து ஃபுல்லாக உதடு தவிர மற்ற எல்லா இடத்துலையும் அந்த கொப்பளம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த புழு வந்து உதட்டில் வந்துருச்சு ஒன்றே ஒன்று மட்டும். அப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாட்ட கேட்டாங்க, ரப்பி இன்னி மஸ்ஸனிய துர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன், யா அல்லாஹ் உன்னை திக்ரு செய்யறதுக்கு என்னுடைய நாக்கையும் என்னுடைய கல்வியும் மட்டும் விட்டுரு யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட அப்பதான் கேட்குறாங்க. அல்லாட்ட அவங்க ஃபஸ்ட்டே கேட்டிருக்கலாம், அவங்களால முடியும். ஃபஸ்ட்டே கேட்டிருந்தா அல்லாஹ் விட்டுருப்பான். அல்லாஹ் அவங்க அல்லாட்ட நம்ம அப்தியத்தா இருக்கணும், இது அல்லாஹ்வுடைய சோதனைன்னு தெரிஞ்சு அவங்க அமைதியா இருந்தாங்க. இறுதியா அல்லாஹ்வுடைய திக்ரு செய்ய முடியாது அப்படின்னு தான் இறுதி சமயத்துல ரப்பி இன்னி மஸ்ஸனிய துர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன் அப்படின்னு கேட்டாங்க. மட்டும் இல்ல, நம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ்வுக்கு அப்தியத்தாகத்தான் இருந்தாங்க. அவர்கள் வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ்விற்கு அப்தியத்தாகத்தான் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மேராஜில் கூட்டு போனான். மேராஜுக்கு கூட்டு போகையில அவங்க புராக்ன்ற வாகனத்துல போனாங்க. அந்த புராக்கு சும்மா இல்லை, இங்கிருந்து கண்ணு கெட்டுற தூரம் அதனுடைய ஒரு கால் எட்-, எடுத்து வைக்குமா, அவ்வளோ தூரம் ஒவ்வொரு ஸ்டெப்பும் இருக்குமா. அப்படிப்பட்ட வாகனத்தை அல்லாஹ் தாலா அவங்களுக்கு தந்தான். அதுவே அவங்க ஹிஜ்ரத்து செய்ய போறாங்க. ஹிஜ்ரத்துக்கு போவேல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினஞ்சு நாள் நடந்து போறாங்க. எதிரிங்களுக்கு தெரியாம பதினஞ்சு நாள் நடந்து போறாங்க. அப்படி நடந்து போவேல அவங்க கேட்டிருக்கலாம், யா அல்லாஹ் நீ எனக்கு புராக்கு வாகனத்தை அனுப்பிச்சியே அல்லாஹ், அதை திரும்பி எனக்கு அனுப்பு யா அல்லாஹ், கஷ்டமா இருக்கு யா அல்லாஹ் அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஆனா அவங்க அல்லாஹ் என்ன உத்தரவு விடுறானோ அதை நம்ம கேட்டே ஆகணும் அப்படின்னு அவங்க அப்படியே நடந்து போனாங்க. கால்லாம் புண்ணாயிருச்சாமா. அது மட்டும் இல்ல, சல்-, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுல வந்து எப்பயுமே தொழுதுட்டே இருப்பாங்க. தொழுதுட்டு இருக்கையில ஒரு டைம் இப்படிதான் தொழுதுட்டு இருக்காங்க, கால் ஃபுல்லா வீங்கிருச்சு. இப்ப ஆயிஷா நாயகம் கேக்குறாங்க, ஏன் நீங்க இப்படி தொழுவுறீங்க, அல்லாஹ் தானே உங்க முன்பின் பாவத்தை மன்னிச்சிட்டான் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பபிமா வலா தக்கூன அப்தன் ஷக்கூரா, நான் என்னுடைய இறைவனுக்கு நன்றியுள்ள அடியானா இருக்க வேண்டாமா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேக்க, ஆயிஷா நாயகத்திட்ட கேக்குறாங்க. இப்ப தெ-, இப்ப என்ன தெரியுது, அல்லாஹ் தஆலா அவர்கள் முன்பின் பாவத்தை மன்னிச்சிட்டான். ஆனாலும் அவங்க அல்லாஹ்விற்கு நம்ம எந்தெந்த விஷ-, இது எல்லாம் செஞ்சா அல்லாஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவான், எந்தெந்த விஷயத்துல, ஹம், பண்ணா கோவப்படுவான் அப்படின்னு பார்த்து ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ்வுக்கு வந்து அப்தியத்தா வாழ்ந்தாங்க. ஆகவே அல்லாஹ் தஆலா உன்னையும் என்னையும் அல்லாஹ்விற்கு அப்தியத்தாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.